வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாலகுமரன் ஐயா அவர்கள் எழுதிய இரும்பு குதிரைகள், அத்தியாயம் இருபத்தி ஒன்று. வரதன் அந்த நாலாம் நம்பர் சாராய கடை வாசலில் குத்திட்டு உட்கார்ந்திருந்தான். அவனிடம் பதினேழு ரூபாய் தான் இருந்தது. கோதுமை லாரி கவிழ்ந்து இன்றோடு பத்து நாட்கள் முடிந்து முடிந்துவிட்டது. ராவுத்தர் பணம் எழுநூறு ரூபாயோடு கிளம்பி இன்று பதினேழு ரூபாய் தான் மிச்சம். ராவுத்தர் தேடிய மாதிரி தெரியவில்லை. நெல்லூரில் இரண்டு நாள், பெங்களூரில் இரண்டு நாள் தலைமறைவாக இருந்துவிட்டு ரயில் பிடித்து நேரே திருச்சி வந்துவிட்டான். சேலம் நாமக்கல் போகலாம் என்று முதலில் தோன்றிற்று. ஆனால் தண்ணி தொட்டி வண்டிகள் அதிகம் வராத இடமாக இருப்பதே நல்லது என்கிற எண்ணம் வர சட்டென்று திருச்சி பக்கம் வந்துவிட்டான். தண்ணி தொட்டி வண்டிகள் அநேகமாய் வடக்கே ஓடுபவை. தொழில்பேட்டை அதிகம் இருக்கும் பகுதிக்கு லோடு அடிப்பவை. ஹார்பர் லாரிகள் வரும் என்றாலும் வடக்கே இருந்து தண்ணி தொட்டி தெருவை தொட்டு திருச்சி வருகிற லாரி மிக குறைவு. அநேகமாய் வரவே வராது. இந்த ஆனைக்கட்டி மேட்டு தெருவுக்கு காந்தி மார்க்கெட்டுக்கு வாழைத்தார் எடுக்க வராது. ஆனைக்கட்டி மேட்டு தெரு வாழை மார்க்கெட் பகல் நேர மார்க்கெட். காலை பத்து மணிக்கு மார்க்கெட்டு மெல்ல திறக்கும். பழமண்டிகள் ஒவ்வொன்றாய் திறந்து பூஜை போட்டு பலகாரம் முடித்து வெள்ளை சட்டையும் குங்கும பொட்டும் அத்தர் மணமுமாய் வியாபாரிகள் நடமாடத் துவங்குவார்கள். பகல் ஒரு மணி சாப்பாட்டுக்கு பிறகு மாட்டு வண்டிகளில் வாழைத்தார் சுற்று வட்டார கிராமங்களிலிருந்து இறங்க நாலு மணிக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பாகும். பச்சை பச்சையாய் வாழைத்தார் ஆயிரக்கணக்கில் தெரு முழுக்க அடைத்து கிடக்கும். விளக்கு வைக்கிற நேரம் ஏலம் துவங்கும். ரகவாரியாக பேயன், பூவன், ரஸ்தாலி, நேந்திரம் என்று தார் கட்டி போட்டிருப்பார்கள். ஆள் உயரத்துக்கு இரண்டு அங்குலம் மரப்பலகை. அதில் ஒற்றை மின் விளக்கு நீளமாய் ஒயர் சுற்றப்பட்டு வாழைத்தாரில் சாய்த்து வைத்திருப்பார்கள். இருட்டியதும் ஒயரின் மறுமுனையை கடை விளக்கின் பிளக்கில் சொருகி தோளில் விளக்கு தாங்கியபடி அட்டி அட்டியாய் ஒரு ஆள் நகர்த்த வியாபாரிகள் வாழைத்தார் அட்டியை சூழ்ந்து கொள்வார்கள். ஏலம் துவங்கும். பதினாறு தார் பூவன் முப்பது ரூபா. கேள்வி முப்பது ரூபா, முப்பத்தி நாலு, முப்பத்தி நாலு, முப்பத்தி எட்டு, நாற்பது, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி ஏழு. விலை கட்டாது, மேலே கேளு. ஐம்பது, ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ஒன்று. ஆனைபாலு ஆனைபாலு என்கிறவன் கடைசி தொகை கேட்டவன். எட்டு தார் பூவன் பதினாறு ரூபா. கேள்வி பதினாறு ரூபா. ஆயிரக்கணக்கில் தார்கள் இரவு பதினொன்றை வரை ஏலம் இடப்பட்டு வாழை இலையில் சுற்றப்பட்டு புகை போட போகும். புகை போட்டதும் வாழை இலைகள் சுற்றோடு வண்டியில் ஏற்றப்பட்டுவிடும். சென்னையிலிருந்து திருச்சி வரை உள்ள பெரிய ஊர்களில் மொத்த வியாபாரிகள் வாழை எடுப்பது திருச்சியில்தான். அநேகமாய் ஆனைக்கட்டி மேட்டு தெருதான். ஏற்றப்பட்ட சரக்கை ஆங்காங்கே நிறுத்திவிட்டு சென்னைக்கு போக வேண்டும். அநேகமாய் ஜாம் பஜார் தான் சென்னைக்கு வாழை மார்க்கெட். கொத்தவால் சாவடி மாதிரி பெரிய மார்க்கெட். இந்த வாழைத்தார் லாரியில் வேலை கிடைத்தால் தண்ணி தொட்டி தெரு பக்கம் போக வேண்டாம். ஜாம் பஜார் ரோடு நின்று விடலாம். இந்த வேலையாவது அங்கே ஏறி உட்காருகிற லாரியாவது தன்னை தள்ளி விடாமல் இருக்க வேண்டும். ஹெவி லைசன்ஸ் எடுத்து பன்னிரண்டு வருடம் ஆயிற்று. கவிழ்ந்து போன கோதுமை லாரியோடு ஐந்தாவது விபத்து. விபத்து என்று வந்துவிட்டால் முதலாம் அடிபடுகிறவன், அதிகம் பாதிக்கப்படுகிறவன் டிரைவர் தான். தன் தவறோ பிறர் தவறோ வண்டி பழுதோ அவன் முதுகில் விழும் பிரம்படிதான் அதிகம். சிவப்பு சிவப்பாய் லைசன்ஸில் விபத்து குறிப்பு எழுதப்பட டிரைவர் மதிப்பு குறையும். ராசி இல்லாதவன் என்ற பெயர் வந்துவிடும். சாராய கடையில் டிரைவர்கள் கிளீனர்கள் வந்து போன வண்ணம் இருந்தார்கள். கூலி ஆட்கள் அதிகம் குடித்தார்கள். கிளீனர் பையனை தோளோடு அணைத்து கொண்டு வாடா சிலுக்கு பையா என்று அவனை வெட்கப்பட வைத்தபடி உள்ளே போனவன் வருகைக்காக வரதன் கழுகாய் காத்திருந்தான். சாமுவேல் அண்ணாச்சி, சுவரெல்லாம் ஆடுது, பார்த்து வாங்க. போடா கூறு கெட்டவனே, நாம் ஆடினா தாண்டா சுவர் ஆடும். நீ ஆடுறியே, நானூறுக்கே சுத்துறியே. நானா ஆடுறேனா? குடியை பற்றி உனக்கு ஒன்றும் தெரியாதுடா பையா. டான்ஸ் ஆடுறவன் குடிச்சிட்டு பாடப்படாது, குளறும். பாடுறவன் குடித்தா ஆடப்படாது, நடுங்கும், தடுக்கும். நமக்கு தெரிஞ்சதை செய்ய உட்காந்துடணும். லாரிக்காரன் குடிச்சிட்டு வண்டி எடுத்தா நூல் பிடிச்ச மாதிரி ரோட்டில் போகும், அண்ணாண்ட நவராது. என்னங்க நான் சொல்கிறது? வரதன் எழுந்து நின்று ஆமாங்க என்றான். நீங்கள் சாப்பிட்றீங்களா? இப்போ தாங்க சாப்பிட்டேன். பழம் பிடிக்க வந்திருக்கியா பிள்ளையா? இல்லைங்க, வண்டி ஆப்பிடுமான்னு பார்க்குறேன். லாரி டிரைவருக்கு இல்லாத வேலையா? என்ன கேட்குறீங்க ட்ரிப்புக்கு? நாஸ்டா துட்டு போதுங்க. சிலுக்கு பையா கூட்டிக்கிட்டு வாடா நம்ம வண்டிக்கு, மாற்று டிரைவர் போட்டுக்குவோம். லாரி புரோக்கர் மேஜையை சுற்றி மடங்கு இரும்பு நாற்காலிகள் போடப்பட்டிருந்தன. ஏலத்தில் கை மாறின வாழைத்தார்கள் அடையாளம் காட்டிவிட்டு வியாபாரிகள் லாரி ரசீது வாங்கினார்கள். வாடகை பணம் கட்டினார்கள். இரவு நேரமாக ஆக நிறைய ரசீதுகள் கிழிக்கப்பட்டன. லாரி ரசீதுகளின் இரண்டாவது காப்பி தனித்தனியே கவரில் போடப்பட்டு கவர் மீது இறக்கப்பட வேண்டிய இடமும் வியாபாரிகள் பெயரும் எழுதப்பட்டிருந்தன. ஒரு லாரி லோடு ஆனதும் கவர் தனியாக அடுக்கப்பட்டு கயிற்றினால் கட்டப்பட்டது. கட்டப்பட்ட கவர் பண்டல்கள் எட்டு ஒன்பது தேறிற்று. மார்க்கெட் அடங்கும் வேளையில் டிரைவர்கள் முதல் துடைத்து திருநீர் இட்டு கொண்டார்கள். முகம் துடைத்து திருநீர் இட்டு கொண்டார்கள். புரோக்கர் கடைகளின் வாசலில் நின்றார்கள். புரோக்கர் கடை மேஸ்திரி வெளியே வந்தான். மெட்ராஸ் லோடு காலையில் எட்டு மணிக்குள்ளார போகணும். ஆயிரத்தி இரநூறு. சாமுவேல் முன் வந்து ஆயிரம் என்றான். மெட்ராஸ் லோடு ஆயிரம்.
நேர்லோடு. மேலே கேளப்பா. எட்நூறு. எவனோ குரல் கொடுத்தான். எட்நூறு சாமுவேல் கூவினான். சாமுவேல் எழுநூறு. அறநூறு. வேற குரல் வாடகையை குறைத்தது. ஐநூறு. சாமுவேல் விடாப்பிடியாக இறக்கினான். சாமுவேல் ஐநூறு. வேற யார் கேட்கறது ஐநூறு? முந்தா நாள் எட்நூறுக்கு போனேன். இன்னைக்கு ரேட்டு பாரேன், ஐநூறுக்கு வண்டி நவருது. அடாவடி ஆயிடுச்சு வியாபாரம். அடாவடி என்னையா, மெட்ராஸில் வாடகை லாரி ஆயிரத்துக்கு மேலே ஓடுது. எம்டியாக கூட வண்டி போகுது. ஐநூறு கசக்குதோ? கடைசி தரம் ஐநூறு, கடைசி தரம் ஐநூறு. வாயை திறந்து கேளையா. ஐநூறு சாமுவேல். சாமுவேல் வண்டியில் மடமடவென்று வாழைத்தாரும் இலைக்கட்டும் ஏற்றப்பட்டன. தார்பாய் போட்டு கட்டப்பட்டது. சிலுகு பையா, வண்டியை அந்த ஆளை விட்டு எடுக்க சொல்லு. மார்க்கெட் எப்படி தாண்டுறாருன்னு ஒரு தடவை பார்த்துக்கலாம். வரதன் வண்டியில் உட்கார்ந்து கும்பிட்டான். லாரி உரசாமல் ரிவர்ஸ் எடுத்து கியர் மாற்றி முன்னேறி மார்க்கெட் விட்டு வெளியே வந்தான். கிளீனரும் சாமுவேலும் ஏறிக்கொள்ள கொள்ளிடம் பாலம் தாண்டினான். சமயபுரம் திரும்பினான். உங்கள் பேர் என்ன பெரியவரே? வரதனுங்க. வண்டி எப்படி இருக்குது? கடைசி கீரு சிக்குதுங்க. மற்றபடி மற்றபடி குத்தம் இல்லைங்க. அழுத்தி போடு, கையெடுக்காதே. கொஞ்சம் விட்டினா கீரில் நின்றுடும். ஆச்சரியமாக இருக்குதுங்க. என்ன அது, ஐநூறுக்கு வண்டி மெட்ராஸ் போகுதே. நேரம்தான் கட்டுப்படி ஆகுங்களா? மெட்ராஸில் ஹார்பர் லோடு, இரும்பு சாமான், பைப்பு லோடுன்னு கிடைக்கும். அதை வச்சு தான் நீங்கள் ஒத்துக்கிறது. அது கம்பெனி லோடு, பால் மாறாத ஆயிரத்தி இரநூறு கிடைக்கும். எனக்கு மனசு கேட்கலைங்க. பட்டு பட்டுன்னு சரி சரியை விட்டுட்டீங்களே. நானூறுக்கு பேயா காத்துக்கிட்டு இருக்கானுங்க. இன்னைக்கு முழிச்ச நேரம் டீசல் துட்டு நஷ்டமில்லாத ஓடுது. டீசல் நானூறு ஆகுதுங்களா? ஆகும். நடுவில் நம்ம செலவு ஐம்பது போச்சுன்னா ஐம்பது நிற்கும். ஐம்பது ரூபாய்க்கு இத்தனை கஷ்டப்படணுமான்னு யோசிக்கிறேன். வேற வழி, வண்டிங்க பெருத்து போச்சே. இங்கே தொட்டிங்க இல்லையா? என்னது தொட்டி? டீசல் தொட்டி மெட்ராஸில் இருக்காப்புல. அதெல்லாம் கிடையாது. தொட்டினா என்னப்பா? பையன் ஆவலுடன் கேட்டான். டேங்கர் போதில் அதில் கறந்து விற்கிற இடம். கறக்குதுன்னா பசு மாட்டில் பா பால் கறக்கிறது இல்லையா, அது மாதிரி டீசல் டேங்கர்லே நூறு இரநூறு லிட்டர் கறந்துருவாங்க. சீல் இருக்காது, சீல் உடைக்காத கறப்பாங்க. எப்படிப்பா அது? வேலைதான். பெரியவரே, அங்கே டீசல் கிடைக்குமா? பாதி விலைக்கு கிடைக்கும். திருட்டு டீசலா? சிச்சி கூவாதடா. திருட்டு டீசல்னா என்ன? துட்டு இல்லாதையா நம்ம வாங்க முடியும்? எங்க ஏங்க வரதன், உங்களுக்கு தொட்டி இடம் தெரியுமா? தெரியுமுங்க. என்ன வேலை? ஆளை பொறுத்தது. பேர் பாதிக்கு கூட கிடைக்குமா? இப்போ கடனாக கூட கிடைக்கும். டீசலு கடனே தரானா? ஆமாங்க, டீசல் ஊற்றிக்கின்னு ட்ரிப்பு முடிஞ்சு நாலு நாள் கழித்து துட்டு தரலாம். எங்கெங்க இடம்? தண்டையார்பேட்டை பக்கம். லோடு இறக்கிட்டு காட்டுறீங்களா? வரதன் சரி என்று தலையசைத்தான். எதில் கலந்து விற்கிறானோ?
சரக்கு சுத்தங்க. திருட்டு சமாச்சாரம்தான். ஆனால் கெடுதல் இருக்காது. நாளைக்கு நாலு வண்டி வர வேணாமா? அது மாதிரி தப்பு செய்ய மாட்டாங்க. இனி அங்கேயே ஓட்டலாம். அப்போதான் கட்டுப்படி ஆகும். நான் மாற்றிக்கட்டுமா வண்டியை? இல்லைங்க, விழுப்புரம் போயிட்டு பார்த்துக்கலாம். பாடுறா சிலுக்கு பையா, என்னமோ முணுமுணுனியே. பெரியவர் பேர் பாதி லாபம் காட்டுறாரு. தெரியுமாயா நான் மாற்று டிரைவர் எடுத்தேன்? தெரியாமையா நான் மாற்று டிரைவர் எடுத்தேன்? பெரியவரே படுக்கட்டுமா? சரிங்கய்யா. ஐயாலாம் வேணாம், சாமுவேல்னு கூப்பிடுங்க. டிரைவர் பின்பக்கம் பெரிய சீட்டில் மல்லாந்து படுத்தான். தூங்கி போனான். அந்த சேரியில் ஒரு குடிசைக்குள் இரண்டு ஆட்கள் தூங்காமல் காத்திருந்தார்கள். குடிசை கதவை இறுக மூடி தரையில் சத்தம் தரையில் காது வைத்து காத்திருந்தார்கள். தரைக்கடியே ஒரு ஓங்கார சத்தம் ஓடிக்கொண்டிருந்தது. கலங்கென்ற ஓசையோடு ஓங்காரம் பெரியதாயிற்று. இருவரும் பெரிதாக புன்னகை செய்தார்கள். அத்தியாயம் இருபத்தி ரெண்டு. கார் மலைப்பாதையில் கிரீச்சுடன் வளைந்து திரும்பியது. உயரம் ஏற ஏற குளிர்காற்று வெயில் உக்கிரத்தை குறைப்பதை உணர முடிந்தது. விஸ்வநாதன் ஒரு வளைவில் காரை சற்று நிறுத்த சொன்னான். கீழே இறங்கினான். தாரணியும் அவனுடன் இறங்கினாள். அவனுக்கு நெருக்கமாய் நின்று பள்ளத்தாக்கை வியப்புடன் பார்த்தாள். காடு இப்படித்தான் இருக்கும் இல்லைன்னா? குட்டிகளா, கீழே இறங்கி வாங்கோ, காடு பார்க்கலாம். குழந்தைகளும் ஆரவாரத்துடன் இறங்கின. திருப்பதி போக வேண்டும், இரண்டு நாட்கள் விடுமுறை வேண்டும் என்று கேட்டபோது ஆஃபீஸே பிரைவேட் டாக்ஸி அமர்த்தி கொடுத்தது. இந்த கம்பெனி லைசன் ஆஃபீஸர் பஸ்ஸில் இடிபட்டு கொண்டு போவதா? காரிலே போமேன், என்ஜாய் என்று தட்டி கொடுத்தது. விஸ்வநாதன் ஆஃபீஸ் இப்படிதான் திடும் திடும் என்று விட்டு கொடுக்கும், கட்டி அணைக்கும். இது எல்லா தனியார் கம்பெனிகளுக்கும் உண்டான குணம். ஐயரை விட்டு விரால் வாங்கும் குணம். விஸ்வநாதன் தாரணியிடம் கார் வசதி பற்றி சொன்னதும் துள்ளி குதித்தாள். விடிகாலை வீட்டு வாசலில் வந்து சலாம் செய்த கார் டிரைவருக்கு காஃபி போட்டு கொடுத்தாள். குழந்தைகள் வழி முழுவதும் நர்சரி ரைம்ஸும் சினிமா பாட்டுமாய் பாடிக்கொண்டு வந்தன. டிரைவரை மாமா என்று அழைத்தன. அவனையும் பாட சொல்லி வற்புறுத்தின. அப்பார் பாடட்டும், அப்பாலே நான் பாடுறேன். முன் சீட்டில் நின்றபடி விஸ்வநாதன் சட்டையை இழுத்து பாடுப்பா என்று கெஞ்சின. அமர ஜீவிதம் சுவாமி அமுத வாசகம் பதிதபாவனம் சுவாமி பக்த சாதகம் முரளி மோகனம் சுவாமி அசுரமர்த்தனம் கீதபோதகம் ஸ்ரீ கிருஷ்ண மந்திரம். அடிக்குரலில் குரல் நான் அதிர அரைக்கண் மூடி விஸ்வநாதன் பாடினான். துள்ளி கொண்டிருந்த குழந்தைகள்.
பளிச்சென்று அடங்கி வியப்புடன் தகப்பனை பார்த்தன. தாரணி குனிந்து விஸ்வநாதன் கண் கலங்கியிருப்பதை பார்த்தாள். சற்றென்று நெருங்கி அவன் கைகளை பிணைத்து கொண்டாள். வளைவில் காடு பார்க்க இறங்கினாள். புடவை தலைப்பை இழுத்து போர்த்தி கொண்டாள். குழந்தைகள் கைப்பிடி சுவரில் எட்டி பள்ளத்தாக்கை பார்த்து கூவி கொண்டிருந்த கொண்டிருந்தன. ஏதாவது கவலையான அவங்களுக்கு? இல்லையே தாரணி. ஏன் கண் கலங்கிடுத்து? இனிமையான பாட்டு இல்லையா? நிகழ்ச்சியாக இருந்தது. எப்போவும் முகத்தில் ஒரு சோகம் இருக்கே. என் லட்சணமே அவ்வளவுதான். இல்லை, ஏதோ பெரிய வருத்தம் இருக்கிறாப்புல படுறது எனக்கு. பெருசாக ஒன்றும் இல்லை. அப்போ சிறுசாக உண்டா? வருத்தம் இல்லாதவ யாரு தாரணி? ஏன், நான் இருக்கேனே. கை நிறைய சம்பாதிக்கிற புருஷன், ஆரோக்கியமான குழந்தைகள், ஊர்கோடியில வீடு, விக்கல் பிடுங்கல் இல்லாத உறவு. நான் சௌக்கியமாக தான் இருக்கிறேன். கர்வமாக கூட இருக்கேன். எப்போவாவது சிடு சிடுப்பேன். இது டெம்பரரி. மற்றபடி நீங்களோ குழந்தைகளோ வருத்தப்பட்டால் எனக்கு தாங்காதுண்ணா. உனக்கு இது போரும்னு பட்டிருக்கிற தாரணி. உங்களுக்கு போகிறலையா? என் சக்தியெல்லாம் வீணாக்கிறணுன்னு படுறது. எப்படி? ஆஃபீஸே என்னை அதிகமாக முழுங்கிடுறதோன்னு படுறது. கஷ்டப்பட்டால் தானே நாலு காசு சம்பாதிக்க முடியும். என்னைக்கோ பட்ட கஷ்டத்தால் தானே இந்த கார் வசதி, போக்குவரத்து எல்லாம். காரோ சம்பளமோ இன்க்ரிமெண்ட்டோ நிறைவு தரலை தாரணி. எனக்கு இன்னும் என்னவோ தேவைப்படுறது. சொல்கிறேன்னு கோச்சிக்க வேண்டாம். இன்னும் பூமியில் கால் ஊனி பார்க்கலை நீங்கள். ரெண்டு பொன் குழந்தைகள் நமக்கு. திரும்பி பார்க்கறதுக்குள்ளே பளிச்சுன்னு தாவணி சுற்றின்னு நிற்கும். இன்றைக்கும் பாத்திரம் பண்டமாக நகையாக பணமாக சேர்த்தாதான் அவளுக்கு கல்யாணம் கார்த்தி நல்லபடியாக நடக்கும். நாளைக்கே மூத்தவளுக்கு கல்யாணம்னு சொல்லுங்க, நான் ரெடி. அத்தனை பித்தளை வெள்ளி பாத்திரம் சேர்த்திருக்கேன். விஸ்வநாதன் சிரித்தான். நான் ப்ராக்டிக்கலாக இல்லைன்னு சொல்கிறியா? குறையா சொல்லலை. திடீர்னு எங்கேயோ நழுவி போயிடுறேன். சாதாரணமாக இருக்க மாட்டேங்கிறேன். உனக்கும் எனக்கும் கொஞ்சம் வித்தியாசம் உண்டு தாரணி. இந்த மலையில் இருக்கிற சுவாமி உனக்கு என்னமா படுறது? கேட்டதை கொடுக்குற தெய்வம், பிரார்த்தனை பண்ணிண்டா பழிக்கிற இடம், வரப்பிரசாதி. எனக்கு இந்த மலையே சுவாமியாக படுறது. காலம் காலமாக தூ தூங்கின்னு இருக்கிற பாறையை பார்க்குற போது ஹான்னு இருக்கு. அந்த பாறையை எதிர்க்க நான் என் முயற்சி வியக்தி ஒன்றுமே இல்லைன்னு படுறது. அப்படி பாறையா காலம் காலமாக நிற்க மாட்டோமான்னு படுறது. காலம் காலமாக நிற்கிற காரியம் பண்ண மாட்டோமான்னு ஆதங்கம் வருது. ஆஃபீஸில் வேலை பண்ணி பெண்களுக்கு கல்யாணம் பண்ணி இதை எல்லோரும் தான் பண்ணுறா. இதையே பண்ணணும்னா ப பண்ணணுன்னா படுறது. நீங்கள் ரொம்ப லேட். ரெண்டு பொன் குழந்தைகளை வச்சுண்டு பாரியாக இருக்க ஆசைப்படுறது பாவம். வாஸ்தவம் தாரணி, வாஸ்தவம். நான் நல்லாடுற இடம் இதுதான். நீயும் குழந்தைகளும் ஒரு பக்கம், எனக்குள்ளே இருக்கிற ஆதங்கம் ஒரு பக்கம், நடுவிலே தராசு முள்ளா கிடந்து அல்லாடுறேன். உங்கள் கவிதைகளையெல்லாம் நான் பாராட்டலேன்னு கோபமா? சே சே, எனக்கு கோபமே வராது தாரணி. அது எப்போவோ போயிடுத்து. எல்லோருக்குமா கவிதை கதை பாட்டுன்னு ஈடுபாடு இருக்கும்? இது தெரியாதவளும் இருப்பாளோனா? பேஷா. இது தெரிஞ்சவாளுக்கு எழுதுங்கோ, உட்காந்து பேசுங்கோ. அன்னைக்கு ஒரு கிழவர் வந்தாரே, அந்த மாதிரி யாராவது வருவா, படித்து காட்டுங்கோ. ஆனால் சொல்லு தாரணி, இதெல்லாம் தெரியலேன்னு என்னை ஒதுக்கிடாதீங்கண்ணா. சேச்சே, என்னை விட்டு நகர்ந்துடாதீங்கோ தாரணி. முரடா பேசுகிறேனே தவிர உள்ளே ரொம்ப பூஞ்சை. உங்களை தவிர வேற ஒருத்தரையும் தெரியாது எனக்கு. என்னம்மா பேசுகிற? கண் சொருக எங்கேயோ யோசனை பண்ணிட்டு நீங்கள் உட்காந்துருக்கிறச்ச இது என் புருஷனே இல்லையோன்னு தோன்றுறது. நாம் ரொம்ப பாரமோ இந்த மனுஷனுக்குன்னு தோன்றுறது. நெவர் தாரணி, நெவர். குழந்தைகள் குதிச்சுண்டு வரப்போது கண் கலங்க அடிக்குரலிலே சாமி பாட்டு பாடின லயத்தை கலக்கிறது. நழுவ விட்டு விடுவோமோன்னு பயம் வர்றது. இருக்க பிடிச்சிக்க தோன்றது. I am sorry Dharani. நான் சாரி சொல்கிறேன்னா நான் தான் சாரி சொல்கிறணும். உங்கள் உசரத்துக்கு என்னால் வர முடியல முடியாது. எனக்கு நல்லா தெரியும். எத்தனை ஒசரம் வேணா போங்கோ, அதை தடுக்கக்கூடாதுன்னு தெரியும். ஆனால் நம்ம ஆற்றுலே காலை ஊனி வச்சுக்கணும் நீங்கள். சந்திய பங்கஜம் சுவாமி அந்நிய புஷ்பகம் சர்வ ரட்சகம் சுவாமி தருவ தத்துவம் தர்ம தத்துவம் ராகபந்தனம் சுவாமி ராசலீலகம் கீத போதகம் ஸ்ரீ கிருஷ்ண மந்திரம். மனசுக்குள் முழங்கிய எம்எஸ்வியின் குரல் விஸ்வநாதன் செவிப்பறையில் மோதிற்று. மூச்சு இறைத்தது. மறுபடியும் கண்கள் செருகின. அந்த குளிர்காற்றுக்கு நடுவிலும் நெற்றி வியர்த்தது. இது நம்ம குழந்தைகள், இதுகள் நன்னா இருக்கணும், நல்லபடியாக வாழ்க்கைப்படணும், இது ரொம்ப முக்கியம். சுவாமி பெருமாளேன்னு அடுத்தது நமக்கு ஒரு பையன் பிறக்கட்டும். பெத்தி இறக்கின மூணா நிமிஷம் உங்கள் கையில் கொடுத்துடுறேன். உங்கள் இஷ்டப்படி அவனை வளர்த்துக்கோங்க. கவிதையோ கதையோ பாட்டோ கூத்தோ சொல்லி கொடுங்கோ. மனசை கொஞ்சம் லேசாக்கினோம்னா நீங்கள் எங்களிடத்துக்கு கீழிறங்கி வரணும். விஸ்வநாதன் தாரணியை மெல்ல அணைத்து கொண்டான். தாரணியுடன் காருக்குள் ஏறினான். பேச்சு களைப்பில் சுருண்டு மடியில் படுத்துக்கொண்ட தாரணியின் மெத்தென்ற மார்பில் கைப்பதியை இறுக்கிக் கொண்டான். எதிர்காற்று குழந்தை மாதிரி நெஞ்சை மிதித்தது. முகமெங்கும் சில்லென்று முத்தம் கொடுத்தது. முன்கூட்டி பதிவு செய்த இடத்தில் குளித்து உடுத்தி சிற்றுண்டி முடித்து சிறப்பு தரிசன டிக்கெட் வாங்கி வரிசையில் மெல்ல நகர்ந்து நிமிர்ந்த போது அந்த நெடிய உருவம் நெஞ்சில் சரக்கென்று தைக்க கண்ணில் ஜலம் பொங்கிற்று. சுடரும் ஆழியும் ஏந்தி நெற்றி திருமண்ணே குறிஞ்சிருப்பாய் உடல் முழுவதுமாய் வருட அம்மா சொல்லி கொடுத்த பாசுரம் அனைத்தும் மனசுள் வந்து வழிந்தது. கால் துவள துவங்கியது. சூழல் மறந்து போயிற்று. மறுபடியும் தனிமையின் உக்கிரம் பொங்கிற்று. கம்பமத யானை கழுத்தகத்தின் மேலிருந்து இன்பமரும் செல்வமும் இவ்வரசும் யான் வேண்டேன் எம் பெருமான் ஈசன் எழில் வேங்கட மலைமேல் தம்பமாய் நிற்கும் தவமுடையேன் ஆவேனே. யானை கழுத்தில் உட்கார்ந்திருப்பது கம்பீரமாய் சுகமாய் கீழே இருப்பவனுக்கு படும். ஆனால் உட்கார்ந்திருக்கிறவனுக்கல்லவா தெரியும் அந்த வேதனை, அந்த பயம். ஆஃபீஸ் என்பது சம்பளம், போனஸ், கார் வசதி மட்டுமல்ல தாரணி. அது யானை, கம்ப மத யானை. அந்த மிருகத்தின் ஒவ்வொரு அசைவும் உட்கார்ந்திருக்கிறவனை பயம் காட்டும். பிரியமில்லாமல் வேஷம் போட்டு கொண்டிருக்கிற வேதனை புரிந்தவனுக்கு நரகம். வேஷமே வாழ்க்கையாக்கிவிட்டால் என் கால்களும் பூமியில்தான் இருக்கின்றன. தாரணி, நான் கொஞ்சம் உயரம். என் பார்வையில் துளைவு அதிகம். என் உயரம் உன்னை உதாசீனப்படுத்துவதற்கல்ல. என் பார்வைக்குள் நீயும் இருக்கிறாய் மனைவியே. உன்னை பிரிவது உண்டா? நீயற்றி இருப்பது முடியுமா? இறையே, இந்த குழந்தையை எனக்கு மணம் முடித்தாய். இதன் நெஞ்சை மிதிக்காமல் நான் நடக்க வரம் தா. எவருக்கும் இடைஞ்சல் இல்லாமல் என் மனம் வளர வழித்தா. மறந்தும் தீங்கு செய்யா குணம் பெருக வரம் தா. அந்த காட்டேஜை சுற்றி சுற்றி குழந்தைகள் ஓடின. இரட்டை படுக்கையில் குதித்து ஆடின. மலை முழுவதும் மேகம் போர்த்தி மறைவதை வேடிக்கை பார்த்தன. மின் விளக்கில் தகதகக்கும் விமானத்தை நோக்கி கும்பிட்டன. உணவு முடித்து போர்வைக்குள் களைப்புடன் சுருண்டு தூங்கின. இருட்டு மலையை அழுத்தமாய் அணைத்து கொண்டது. எனக்கு பாசுரமெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கா. ஆனால் நீங்கள் பாடுறச்ச வித்தியாசமாக தெரியறது. உங்கள் கண்ணில் தகதகன்னு என்னமோ படுறது. ஒரு தகதகவும் இல்லை. இருட்டிலே விளக்கு வெளிச்சம் கண்ணில் பட்டு தெரிக்கும். ம் நான் அதை சொல்லலை. என்னை பயமுறுத்தாதே தாரணி. நீ சொல்கிற மாதிரியெல்லாம் பெருசாக பக்குவம் வரல எனக்கு. பாட்டு, ராகம், தமிழ் வார்த்தை இதெல்லாம் கொஞ்சம் நெகிழ்த்தும் என்னை. நான் வழியிலே பேசினது வருத்தமில்லையே? துளி கூட வருத்தமில்லை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணா எனக்கு இன்னைக்கு. ஊர் விட்டு ஊர் வர்றது, சுவாமி தரிசனம், ஜிலீர்னு இந்த இடம், மனசு விட்டு பேசினது, மடியிலே படுத்து இறக்கிட்டது. ரொம்ப தாளைக்கு அப்புறம் பாரம் இறங்கின மாதிரி லேசாக இருக்குது. ஏதாவது பாடுங்களேன். என்ன பாடணும்? ஆண்டாள் பாசுரம் அடிக்கடி பாடுங்கோ. எம்மாடி, நல்ல வேளை கீழே இறங்கி வான்னு கட்டளைகள் போட்டு சினிமா பாட்டாக கேப்பியோன்னு நினச்சேன்.
சி, இங்கே வந்து சினிமா பாட்டு எதுக்கு? ஏன் உனக்கு சினிமா பாட்டு பிடிக்காதா? பிடிக்கும். ஆனால் இது இந்த ஆண்டாள் பாட்டில் இன்னும் குழைவாக இருக்குது. எது? நீங்கள் அடிக்கடி பாடுவேலே, கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய் தான் தித்தி தித்தித்திருக்குமோ மறுபுசித்த மாதவன் தன் வாய் சுவையும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன் சொல்லாயு என் செங்கே. விஸ்வநாதன் மனசுள் ஆண்டாளானான். பிரேமையுடன் பாடினான். தாரிணி எழுந்து அவனை அணைத்து கொண்டாள். என் புருஷன், என் புருஷன் என்று சந்தோஷத்துடன் இறுக்கிக் கொண்டாள். வாய் சுவையும் வாசனையும் நெறித்தாள். இருட்டில் மெல்லிய வெளிச்சத்தில் அவனை உற்று பார்த்தாள்.